அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த இஞ்சி கறி, இஞ்சி கறி வந்து நான் ஒரு கால் கிலோ இஞ்சி எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சத்தை கட் பண்ணி நான் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் இதோட தோலெல்லாம் மாற்றி கழுகி வச்சுருக்கிறேன். ஓகே, இது கால் கிலோ இருக்குது. இது மீதி உள்ளதையும் இதே மாதிரி ரொம்ப நைஸாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஈஸியான மெத்தட் தான் நான் இப்போ காட்டுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. இங்கே வந்து சத்யாவுக்கு மெயினாக இஞ்சி கறி இல்லாமல் சத்யாவே கிடையாது கேரளாவில். உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா இஞ்சி. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, இந்த இஞ்சி எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி நாம் இதை எண்ணெய் போட்டு வறுத்து எடுக்கணும். அதுக்காக நான் ஒரு இரும்பு ரோலை சட்டி தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். பாருங்கள், நல்லெண்ணெய் வச்சு நம்ம பண்ணும்போது சீக்கிரமாக கெட்டு போகாது. இந்த மாதிரி ஊறுகாய் டைப்பில் உள்ளது எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் சேர்த்தா சீக்கிரமாக கெட்டு போகாது. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வரைக்கும் சேர்க்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய இஞ்சியை சேர்த்துடலாம். இது வந்து நிறைய எண்ணெய், இன்னும் நிறைய எண்ணெய் விட்டு இதோட டபுள் அளவில் எண்ணெய் விட்டு டீப் ஃப்ரை பண்ணியும் எடுக்கலாம், இந்த மாதிரியும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நிறைய எண்ணெய் வேஸ்ட்டாக வேண்டாம்னா இப்படியும் ஃப்ரை பண்ணலாம். இதுவும் நல்லா ஃப்ரை ஆகி கிடக்கும். நான் வந்து இந்த இரும்பிலோட சட்டி எடுத்துருக்கிறேன். அதனால் நம்மளுக்கு சூப்பராக சீக்கிரமாக ஃப்ரை ஆகி கிடச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்துக்கோங்க. இது கொஞ்சம் வறுபடும் போது இனி இது ரொம்ப கொஞ்சமாக ஆகிடும். இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டு நம்ம நல்லா செவக்க நல்லா கிறிஸ்பி ஆகிறது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா, நம்ம இஞ்சி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. நீங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இந்த சூட்லேயே வறுத்துடலாம். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி தான் எடுப்போம். தண்ணி விட்டு அரைக்கலாம் மாட்டோம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட பொரியட்டும். பாருங்க, சுவக்க வறுத்துட்டோம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். பார்த்தீங்களா, போடும்போதே சவுண்டு கேட்குது, ஸ்கிரிப்ட் கிறிஸ்பி ஆகிடுச்சு.
நான் விட்ட எண்ணெயிலே இவ்வளோ மீதி இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் நிறைய எண்ணெய் விட்டு அதில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி அப்படியே எடுக்கலாம். இப்படியும் பண்ணலாம். இப்படி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், நிறைய எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. ஆனால் போட்டு முதல்ல எல்லாம் வறுக்கும்போது என்னவோ நம்மளுக்கு கஷ்டமாக அது வறுபடாதோ அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இந்த மாதிரி நல்லா வறுபட்டுரும். ஓகே, இது எல்லாத்தையுமே நான் எடுத்துடுறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துடலாம். இப்போ அதுக்காக அந்த இஞ்சி கறி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கிறேன். இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஃபைனாக பொடிச்சுக்கோங்க. சிலவங்க வந்து இதை தண்ணி விட்டு அரைப்பாங்க. ஆனால் அதை விட இப்படி பண்ணி போடும்போது தான் நல்ல வாசமாக இருக்கும். இஞ்சியோட வாசமும் டேஸ்ட்டும் ஒரு தனியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி போடும்போது. இந்த இஞ்சிக்கறி தான் நிறைய டைப்பில் பண்ணுவாங்க. இப்படி வறுக்க எல்லாம் செய்யாமல் பச்சையாக அரைச்சி அதெல்லாம் நல்லா இருக்காது. இப்படி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நான் பொடிச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் பொடிச்சு எடுத்துருக்கிறேன். இது வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக அப்படி பொரியாது, சின்னதாக கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும். கொஞ்சமாக, ரொம்ப பவுடராக உங்களுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ பொடிக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பொடிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம இஞ்சி வறுத்த எண்ணெய் தான், வேறு எண்ணெயெல்லாம் சேர்க்கலை. இது எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சம் பவுடர்லாம் சேர்க்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இல்லைன்னா அந்த பொடியெல்லாம் தீஞ்சு போகும். அதனால தான் ஒரு மூணு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். மூணு டீஸ்பூன், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன். ஓகே, அப்புறம் வந்து ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்க்கணும். அதையும் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துடலாம். பாருங்கள், சேர்த்துட்டு எல்லாத்தையுமா நல்லா கிளறிடலாம். பாருங்கள், இதுலேயே இந்த பொடியெல்லாம் நல்லா கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? அந்த சூடான எண்ணெயிலே போட்ட போது ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நாம் ஃப்ளேம் ஆன் பண்ணலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய புளி கரைச்ச தண்ணி இருக்கே, அதை வந்து இதில் சேர்த்துட்றேன். ஒரு கப் தண்ணி. இது வந்து புளி கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கொதிக்கட்டும்.
இன்னும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கூட சேர்க்கலாம். அந்த பவுடர் சேர்க்கும் போதே சேர்த்துருக்கணும். இப்படி சேர்த்தா நல்லா தான் இருக்கும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இப்போ வேணால் இல்லை உப்பு, இந்த புளி, காரம் எல்லாமே வேணால் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இல்லை கரெக்டாக தான் இருக்குது. கொதிக்கட்டும். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து பார்த்து திருப்பி உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் வேணால் சேர்க்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்குது. இதில் வந்து நாம் இப்போ அந்த பொடிச்சு வச்சுக்கக்கூடிய இந்த இஞ்சியை சேர்த்துடலாம். இஞ்சியோட வாசம் அப்படி தூக்குது கிச்சனில். இனி வந்து ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. லோக்கு மீடியத்துக்கு இடையில வச்சுக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம இஞ்சி வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை வேஸ்ட் ஆக்க வேண்டாம். ஓகே, இப்போ எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம வந்து இந்த பிளேட்டில் ஒரு இலையில வச்சு சாப்பிடும்போது அது வந்து ஒரு இடத்துல அந்த வச்சா அந்த இடத்துல அப்படியே உட்காந்துருக்கணும், இப்படி ஓடி போயிடக்கூடாது. அந்த மாதிரி வரும்போது நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி திக்னஸாக வரும்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். திருப்பி ஒன்று செக் பண்ணுறேன். சால்ட்டு, ஸ்வீட்டு, புளிப்பு சூப்பராக இருக்குது. நம்ம இஞ்சி கறி புளி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு புளி கொஞ்சம் கூட வேணும், கொஞ்சம் கொஞ்சம் கூட உங்களுக்கு வெல்லம் வேணும் அப்படி தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ அது கொஞ்சம் கூட கொதித்து கொஞ்சம் திக்காகட்டும்.
கொஞ்சம் கிளறி விட்டுப்போம். இது வந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது. வெளியில் வச்சுருந்தா கூட ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் அது வரையெல்லாம் இது போகாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக தீந்துடும். பாருங்கள், இது வந்து கெட்டியாயிடுச்சு. இனி நம்ம வச்சுருக்கும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அப்போ நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இதுக்கு தாளித்து கொட்டணும் நாம். இப்போ தாளிக்கிறதுக்காக நான் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதிலே நான் இப்போ நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா நான் சொன்ன மாதிரி சீக்கிரமாக கெட்டு போகாது. சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். அது வந்து சீக்கிரமாக தீஞ்சு போகிறதுனால தான் இதை நாம் அதில் சேர்த்துடலாம். நம்ம இஞ்சி கறியில் சேர்த்துடலாம். ஓகே, பாருங்கள், kerala special சூப்பரான இஞ்சி கறி ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு ஸ்வீட்டு இன்னும் ஜாஸ்தி வேணும்னா சேர்த்துக்கோங்க. Thank you.